வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மனோகர். நீண்ட நீண்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிறகு ஒரு சந்திப்பு.
சந்திப்பு கோலிவுட்டை பற்றி தான் இந்த சந்திப்பு.
நமக்கு அரைக்கிறதுக்கு அதுதானே
இந்த விவாகரத்து இப்போ இது ஒரு ஃபேஷனாகவே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் எல்லாமே. ஆமா ஆமா, இதான் என்ன
இதெல்லாம் வந்து பாம்பேல அந்த பாலிவுட்லலாம் கேள்விப்பட்டிருப்பேன் இந்த விவாகரத்து இதெல்லாம். இப்போ என்னன்னா தமிழ் சினிமாவில் ஒரு சர்வசாதாரணமாக நடக்கிற மாதிரி இருக்குதுண்ணா இந்த விஷயம்.
சினிமாங்கிறது வந்து அண்ணா பேரறிஞர் அண்ணா சொல்லும் போது இது ஒரு மாயை. மாயைன்னா அது ஒரு இது ஒரு அப்படி பார்த்தோம்னா அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாது, ஒரு புகை மூட்டை மாதிரி இது. இதில் அதனால தான் நட்சத்திரம்னு சொன்னான். நட்சத்திரங்கள் வந்து மின்னி மறையக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள். ஒரு நிரந்தரமான ஒரு சூரியனாகவோ நிலாவாகவோ அப்படிலாம் சொல்லலை. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சூரியனோட பெரிய கோள் வந்து நட்சத்திரம். ஆனால் அது ரொம்ப தூரத்தில் இருக்கும், கண்ணுக்கு தெரியும், சில நேரத்தில் தெரியாமல் போயிடும். அதனால தான் வந்து இந்த திரை நட்சத்திரங்கள் வந்து நட்சத்திரங்கள், திரை நடிகர்களை வந்து நட்சத்திரங்கள்னு சொன்னது காரணமே அதுதான். மின்னி மறையக்கூடியவர்கள். அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க மார்க்கெட் இல்லைன்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் வந்து காய்கறி முத்துனா கடத்தருக்கு வரும், முத்தின காய்கறி காய்கறி வந்து குப்பையில் கொட்டுவாங்கன்ற மாதிரி தான். அந்த மாதிரி இந்த நடிகருடைய அந்த வசீகரமான அந்த ஒரு முகபாவனைகளை வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட காலங்கள் மட்டுமே மின்னி ஜொலிச்சு அத்தோட வந்து அந்த ஒளி மறைஞ்சிரும். அதுதான் அந்த திரை நட்சத்திரங்களுடைய வாழ்க்கை. ஆனால் அந்த இவங்க திரையில தோணக்கூடிய அந்த நாடக வாழ்க்கையில வந்து இவங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருந்தாலும் இவனுடைய குடும்ப பின்னணியில உள்ள அந்த வாழ்க்கை இருக்கு இல்லையா, நிஜ வாழ்க்கை ரொம்ப ஒரு போலித்தனமாகவும் ஒரு ஈடுபாடு இல்லாமலாம் இருக்கும். நம்ம நிறைய பார்த்துருப்போம், நம்ம அன்றாட நிகழ்வை பார்த்துருப்போம். ரஜினிகாந்துடைய மகள்களை பாருங்க, இப்படி ஆயிடுச்சு. சரத்குமார் பொண்ணு பாருங்க. அப்புறமேல்ட்டு வந்து இப்போ நிறைய நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் பொண்ணு கூட நடிகை வந்து அதாவது லிவிங் டுகெதர் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்துட்டு அதன் பிறகு வந்து மறுபடியும் விலகிட்டாங்க அப்படின்லாம் போயிடுச்சு.
ஆனால் இப்போ வந்து gv Prakash சைந்தவின்றது வந்து யாருமே நம்ப முடியாத ஒரு இது.
ஆமாம், இது ஒரு பெரிய என்னன்னா gv Prakash ஒரு காமன் டைப்பான ஒரு திறமசாலி, இசையில் மிகப்பெரிய ஒரு ஆளுமை படைத்த ஒரு ஒரு கலைஞன்.
ஏன்னா
எல்லாருக்கும் அந்த வாழ்க்கை, திருமணம் அதெல்லாம் வந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்படி பார்த்தீங்கன்னா பின்னணி பாடகி சைந்தவியினுடைய ஒரு ஒரு தொடர்பு
அவங்க பின்னணி பாடகி இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுலேருந்தே பழக்கம், பள்ளி பழக்கம்.
சின்ன வயசுலேருந்தே பள்ளிக்கூடத்துல எல்லாம் படித்தவங்க, ஒரே இது. அப்படி வரும்போது அவங்க காதல் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு அஞ்சு வருஷம் பிறகுதான் அவங்க காதலுக்கு பிறகுதான் வந்து பண்ணாங்க. அப்படி ஒரு ஒரு திருமண வாழ்க்கை, அந்த வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது இப்போ இவர் சமீப காலத்தில் வந்து இசையமைப்பாளராக ஒரு பக்கம் அவர் வலம் வந்தாலும் அவர் ஹீரோ அப்படிங்கிற ஒரு கதாநாயக அந்தஸ்து வந்த உடனே அவருடைய நிலை வந்து மாறுது. ஏன்னா ரெக்கார்டிங் தேட்டரில் ஒரு பாட்டு போட்டுட்டு அந்த ப்ரொடியூசருக்கு மட்டும் போட்டு காட்டிட்டு இயக்குநருக்கு மட்டும் போட்டு காட்டிட்டு அப்படியே அந்த இருட்டு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருந்த gv Prakash ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளி வட்டம், பெரிய வெளிச்சத்துக்கு நடுவில் ஒரு நடிகராக வலம் வந்து இப்போ பல திரைப்படங்கள் நடிக்கிறாரு. அவருக்கு கூடுதலான அந்த திறமைகள் இருக்குது, அதனால் அவர் வராரு. பட் அங்கே தான் வந்து சைத்தான் சைக்கிளில் வர்றது மாதிரி அங்கே பலவிதமான இடர்கள் வரும். ஏன்னா பல்வேறு கதாநாயகர்களோட வந்து காதலிக்கும் போது தன்னுடைய மனைவியை விட ரொம்ப அழகா இருக்கா அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓட்டம் வந்து இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஒரு அசிங்கமான முகமாவோ இல்லை வசீகரம் இல்லாத ஒரு முகத்தை வந்து திரையில வந்து கதாநாயகியை போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. பலரும் அந்த படம் பா அதை அந்த முகத்தை பார்த்துட்டு படம் பார்க்க வரணும் அப்படிங்கிற ஒரு வியாபார நோக்கோட தான் வந்து நம்ம எல்லாம் செய்வோம். அப்போ கூட நடிக்கக்கூடிய கதாநாயகனுக்கும் அந்த ஒரு ஈர்ப்பு இருக்க தானே செய்யும். அப்படி வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த கதாநாயகிகளுக்கும் கதாநாயகர்களுக்கும் ஏற்படக்கூடிய இந்த திருமண வாழ்க்கையில உள்ள அந்த பிரச்சனை அதில் தான் வெடிச்சு வெளியே வருது. அந்த வகையில் வந்து பல்வேறு வகையில் வந்தாலும் இந்த அமலாபாலு விஜய் ஏஎல் விஜய் பாருங்க அதெல்லாம் பண்ணாங்க, கடைசியில் அது பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நடிகையாக இருந்தாலும் நடிகர்களாக இருந்தாலும் சோனியா அகர்வால், இப்போ தனுஷ், இப்போ ரஜினிகாந்த் இப்போ பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்துட்டு இருக்கு.
செல்வராகவன், சோனியா அகர்வால்.
இந்த மாதிரியான ஒரு நிலை ஏன் ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பிரபலமான ஒரு ஆட்களாக வரும்போது உங்களுடைய ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அப்போ நீங்கள் எப்படி நடிக்கணும் எப்படி நடக்கணும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஒரு உதாரண புருஷராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்னைக்கு திரை நட்சத்திரங்கள் தான் எல்லாமே. நீங்கள் வந்து திரை நட்சத்திரம் தான் கருணை கலைஞர் கருணாநிதி வந்து அரசியல் வாழ்க்கை வந்தார், எம்ஜிஆர் அப்படி வந்தார், எல்லாமே அப்படிதான் வந்தாங்க. ரஜினிகாந்த் வாழ்க்கையிலேயே வந்து இந்த காதல் பிரச்சனையில வந்து பல்வேறு பிரச்சனைகள் வந்து கணவன் மனைவிக்கெல்லாம் வந்து லதா ரஜினிகாந்துக்கும் ரஜினிகாந்த் பிரச்சனை வந்து கமலஹாசன்லாம் பஞ்சாயத்து பண்ணி அப்படிலாம் ஒரு காலகட்டங்கள்லாம் போயிடுச்சு. ஏன்னா இதுல வந்து பெண்கள் வந்து இணைந்தாலே அந்த பிரச்சனை வரும் அப்படிங்கிறதான். அந்த வகையில இவருக்கு பல்வேறு விதமான தொடர்புகள் அதை சமாளிக்க முடியாது.
அது இல்லாம ஒரு ஒரு பக்கம் இசை, ஒரு பக்கம் நடிப்பு. இவங்க குடும்பத்துக்கான அந்த டைமை செலவு பண்ணாதது ஒரு காரணமா இருக்குங்களா?
ஆஹ் ஆமாம், அன்னைக்கு பாக்கியராஜ் கூட சொன்னார், நான் வந்து பையன் சாந்தனு கூட நான் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணலை, அந்த ஸ்பெண்ட் பண்ணாதனால பெரிய பொண்ணு கூட ஒரு மென்டல் மென்டலி அஃபெக்டட் ஆயிடுச்சு. எப்படின்னா நம்ம இவ்வளோ வசதி வாய்ப்புகள் தான் அப்பா அம்மா நம்ம கூட இல்லை, இவங்களாம் பிரபலமாக இருக்காங்க. அந்த அம்மா வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவ மிக பிரபலமான நடிகை பூர்ணிமா பாக்யராஜ். இப்போ இவர் வந்து பிரபலமான நடிகர், பல்வேறு களங்களையும் தளங்கள்லையும் வந்து பிஸியாக இருந்தால், ஆனால் சொந்த வாழ்க்கையில் பிள்ளைங்கள்ட்ட வந்து அந்த தன்னுடைய காலங்கள் மகிழ்ச்சிகரமான காலங்களை வந்து கழிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. பாக்யராஜ் அன்னைக்கு சொல்கிறாரு, நானும் ரெண்டு பேர் எல்லாம் உட்காந்துலாம் உட்காந்து சாப்பிடுவோம், ஆனால் அவன் சாப்பிட்டு எஞ்சி போயிடுவான், நானும் சாப்பிட்டு எஞ்சி போயிடுவேன். அப்புறம் இது என்ன வாழ்க்கை? அது ஒரு நரகரமான வாழ்க்கை. அப்போ நீங்கள் வந்து என்னதான் திரை நட்சத்திரமாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு குடும்பஸ்தராக இருக்கும்போது அந்த குடும்பத்தில் வந்து நீங்கள் அதிக நேரம் செலவழிக்கணும் அப்படிங்கிறது நம்ம பாடமாக கற்றுக்குறாங்க.
அதுக்கு சமீபத்து உதாரணம் கூட விஜய் ஆண்டனினா, அவர் பொண்ணை அநியாயமான அந்த இழப்பு வந்து அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்டர்வியூவில் கூட என் பொண்ணு என்ன படிக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்றது வந்து ரொம்ப கேஷுவலாக சொன்னார்.
வந்து
அந்த பொண்ணுக்கான அந்த வலி எப்படி இருக்கும் அந்த ஒரு விஷயம்.
அதுதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், பணம் மட்டுமே பிரதானம் இல்லை, பணம் வந்து தேவைதான். பழைய படத்தில் ஒரு படத்தில் கே எஸ் கோபாலகிருஷ்ணனுடைய படத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பணம் தான் முக்கியமா அப்படின்னு கேட்பான். பணமும் ஒரு கட்டத்தில் முக்கியம் அப்படின்னு சொல்லுவார். பணங்கிறது ஒரு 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 இடத்துக்கு தேவையானதான். ஒரு பொருள் வாங்க போகும்போது அந்த பணத்தை பற்றி நம்ம யோசனை பண்ண மாட்டோம் தவிர தூங்கும் போது பணத்தை பற்றி யோசனை பண்ண மாட்டோம். சாப்பிடும் போது தேவைகளுக்கு தான் அந்த பணத்தை வந்து நம்ம பரிமாற்றம். ஆனால் பணமே இவங்க காலமாக பூராவும் பல கோடி சம்பாரிச்சு அதை கொண்டு போய் எங்கேயாவது வச்சுட்டு வேற எவனையும் ஆட்டிய போட்டு வடிவேலெல்லாம் எவ்வளோ சம்பாரிச்சார், கூட நடிச்ச அந்த இவர் ஏமாத்திட்டாருன்னு கேஸில் இருந்துச்சு. அப்போது இந்த மாதிரியெல்லாம் வந்து உங்களுடைய பணங்கள் எங்கேயோ போயிடுது. இப்போ எவ்வளோ நடிகர் நடிகைகள் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, கௌதமி பாருங்க, என்னோட ஏலத்தை ஏமாத்திட்டான். அப்போ என்னென்ன உங்களுடைய காசுகள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கேயோ போயிட்டு கடைசியில் மன உளைச்சலுக்கு ஆளாகி தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் முடியுது அப்படின்னா
நீ கூட ஒரு கேஸ் பார்த்தீங்களா, கவுண்ட் பண்ணிக்குது ரெண்டாயிரத்தி எட்டில் போட்ட கேஸு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவருக்கு அவர் இடத்த திருப்பி கொடுக்க சொல்லி வந்திருக்கு.
ஆர்டர் வந்திருக்கு. எங்கே ஒன்றும் இல்லை, இந்த ராம் தேட்டர் பக்கத்தில் பத்மாராமன் இப்போ கல்யாணம் பண்ணிப்பான்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்போ ராம் தேட்டர்னு பிரபலமான தேட்டர் அது.
ஆ
படம் பக்கத்தில் வந்து அந்த தேட்டர்லாம் அதெல்லாம் சின்ன வயசில் வந்து அங்கே தான் ஓடி போய் காலை காட்சிகள்லாம் பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கும், ஜெக ஜெகஜன்னு திருவிழா மாதிரி இருக்கும். அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வஉசி தெருவுன்னு ஒன்று இருக்குது. அந்த இடத்துல உள்ள இடத்த வந்து அப்போது ரொம்ப அதெல்லாம் உடனே உடனே அதை பண்ணித்தரணும். காலம் தாழ்த்தி தரப்படுகிற தீர்ப்புங்கிறது மறுக்கப்பட்ட தீர்ப்புங்கிறது மாதிரி தான் போகுது.
பிரபலங்கள் அவங்க குடும்பத்தோட நேரம் செலவில்லாதது, நடிகைகள். ஆனால் இப்போ புரளி ஒன்று பேசப்படும், எப்படி இருந்தாலும் ஒரு ஹீரோ வந்து டைவர்ஸ், ஹீரோ டைவர்ஸ்னால நடுவில் வந்து ஏதோ ஒரு நடிகை தான் காரணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
இது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். நீங்கள் வந்து எப்பவுமே இப்போ நீங்கள் இப்போ கையில் தேனை வச்சுக்கிட்டு நக்காமல் இருக்கணும் அப்படின்னா அது முடியாத ஒரு பட்சம். நீங்கள் வந்து எப்பவுமே இப்போ இடையே இறைவனுடைய படைப்பில் வந்து ஆண் பெண், நீங்கள் இப்போ சும்மா அப்படியே தொட்டிங்கன்னா அது ஸ்பரிசம் என்ன ஆகும் அப்படின்னா உடனே உள்ளுக்குள்ள ஒரு ஒரு உணர்ச்சி ஒன்று தோன்றும். கட்டி பிடிக்கணும், கட்டி பிடிச்சோம்னாலே உறவு கொள்ளணுன்ற எண்ணத்துக்கு வந்துடும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது, அதான் பஞ்சு நெருப்புன்னு சொல்கிறது மாதிரி. அதனால் வந்து ஒரு படத்தில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா பயணிக்கிறாங்கன்னா ரெண்டு பேருக்குமே எதுவுமே இன்ஃபாக்சுவேஷன் இல்லாமல் போயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இலை மாதிரி காய் மாதிரி இருக்குது. பல வீட்டு நட்சத்திரங்களை கண்டுக்க மாட்டாங்க. அவர் ஹீரோவா ஹீரோயினுக்கா கட்டிப்பிடிச்சு நடிக்கிறாரு, அது அப்படிதான் பல பேருக்கு தாலி கட்டுறாரு, அதெல்லாம் நாடகம் அப்படின்னு போகிற ஃபேமிலிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி சின்ன வயசு பிள்ளைங்களுக்கு வந்து அது ஏற்றுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த குடும்பத்தில் விரிசல் வந்துடும். நீங்கள் தொழில் ரீதியாக நீங்கள் வெளியே வந்து நீங்கள் சினிமா உலகத்தில் இருந்துட்டாலும் வீட்டுக்கு போகும்போது அதெல்லாம் மறந்துட்டு மனைவி தான் உன்னுடைய கதாநாயகி, உன்னுடைய பிள்ளைகள் தான் உனக்கு வந்து ஹீரோ அப்படிங்கிற மாதிரி நீ போயிட்டோம்னா இந்த பிரச்சனைகள்லாம் வராது. நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நீ திரை நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா டி ராஜேந்தரும் பூர்ணிமா பாக்கியராஜுக்கு தான் இந்த ரெண்டு பேரும் தான் வந்து அந்த டைவர்ஸ் வாழ்க்கை இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, ஒரு புரிதல் இருக்குது. அப்படின்னும் போது அவங்க இல்லை. அப்போ மற்ற நட்சத்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா விவாகரத்து அது இது லொட்டு லொசுக்கு இப்படி போகிறதுங்கிறது வந்து உன்னை சார்ந்து படம் பார்க்கக்கூடிய அந்த பார்வையாளர்கள் மனசு எப்படி இருக்கும், என்னடா இப்படிலாம் பண்ணுறான் இவன், இவனெல்லாம் படம் பார்த்து என்ன பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரியான ஒரு முன் உதாரண புசலாக இருக்கணும் கதாநாயகர்கள். அந்த வகையில் gv Prakash வந்து நல்ல நடிகர் தான், நல்ல இசையமைப்பாளர் தான், நல்ல தொழில்நுட்ப கலைஞர் தான். ஆனால் இல்லற வாழ்க்கையில் சரியான தொழில்நுட்பத்தை அவங்க வந்து கையாளலை அப்படிங்கிறத வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தான் நம்ம பார்க்குறோம்.
சரி, மற்ற நிகழ்வுகளை சந்திக்கலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.